திமுகவின் முக்கிய அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் கிடைக்கும் என்ற நோக்கத்துடன் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். தற்சமயம் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்காத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இன்று உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் முக்கியமான தீர்ப்பு அளிக்க உள்ளார். அதை பற்றி இந்த வீடியோவில் ஒரு தகவலை நாம் இப்போ பார்க்க இருக்கோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்பதற்கான முக்கியமான காரணங்களை உயர்நீதிமன்றத்தில் வ செந்தில் பாலாஜியோடைய வக்கீல் தரப்பில் கூறியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கு நூறாக செந்தில் பாலாஜி உடைந்த அவருடைய ஜாமீன் வழக்கை அமலாக்கத்துறை உடைச்சிட்டாங்க. குறிப்பாக அமலாக்கத்துறையுடைய வாதம் மேலோங்கியதை பார்த்த செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர் தற்சமயம் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்காத சூழ்நிலை ஏற்பட்டு உள்ளது என உணர்ந்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்களுடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக தகவல்களும் வெளியாகியிருக்குங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் கட நடந்த அந்த அதிர்ச்சிகரமான தகவல்களை பற்றி தான் நாம் அடுத்து பார்க்க இருக்கோம். ஸோ இன்று அதிகபட்சமாக மாலை மூணு மணி அளவில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் செந்தில் பாலாஜி வழக்கை விசாரணை செய்து செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு இறுதி தீர்ப்பை வெளியிட போகிறாங்க. குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்களை மறுபடியும் டெல்லி திகார் சிறையில் மாற்ற அமலாக்கத்துறை சதி திட்டம் தீட்டி வருவதாக தகவல்களும் வெளியாகியிருக்குங்க. சதி திட்டத்தை பற்றி ஒரு முழுமையான காணொளி தான் இது. ஸோ மு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாலாம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக பதவி வகித்தார். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேலை வாங்கி தருவதாக பலரிடம் பணம் வாங்கினார் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அரசியல் வட்டாரத்தில் செந்தில் பாலாஜி குறித்த மிகப்பெரிய ஒரு அப்டேட்டுக்காகத்தான் மக்கள் எல்லாருமே வெயிட் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நேற்றே அவருடைய மனு வந்து பார்த்திங்கன்னா ஜாமீன் கிடைக்கும் அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்த நிலையில் இன்று குறிப்பாக ஜாமீன் கிடைப்பதற்காக அவருடைய வழக்கறிஞர்கள் வாதாடிட்டு வராங்க. அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜி அவர்களுக்கு விடுதலை வேண்டுமென்றால் இந்த வழக்கை துரிதமாக நடத்தி தீர்வு காண வேண்டுமென்று வழங்கலாம். ஆனால் ஜாமீன் என்பது ஒருபோதும் செந்தில் பாலாஜிக்கு வழங்கக்கூடாது. குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்களுக்கு முதன்மை அவர் நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு முக்கிய அறிவிப்பு கொடுத்துறதுனால இந்த வழக்குடைய இறுதி கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு தண்டனை விதிக்கப்படுமே தவிர ஜாமீன் வழங்கக்கூடாது அப்படின்னு எதிர்வாதமாக வச்சுருக்காங்க. ஆனால் செந்தில் பாலாஜியுடைய வழக்கறிஞர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்சமயம் அவர் எந்த ஒரு அமைச்சர் பதவியும் அவருக்கு கிடையாது, உடனடியாக நீங்கள் ஜாமீன் வழங்கலாம் அப்படின்ட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ விரைவில் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்குவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளன. இந்த மாதிரி அரசியல் சம்பந்தமான ச செய்திகளை உடனுக்குடன் பெறணுமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.